வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் இரண்டு. தலைப்பு: ஆசையின் மயக்கம். தேவையை காரணமாக கொண்டு எழுந்த ஆசை தேவை நிறைவோடு நின்றுவிட வேண்டும். பசி, தாகம் முதலிய இயற்கை துன்பங்களை போக்கிக் கொள்ள எழுந்த ஆசை துன்பத்தை போக்குவதோடு நின்றாக வேண்டும். உயிராற்றல் செலவை சரி செய்ய எழுந்த ஆசை அப்படி சரி செய்வதோடு நின்றாக வேண்டும். ஆனால் பொதுவாக அப்படி நிற்பதில்லை. தேவை நிறைவின் போது ஏற்பட்ட திருப்தியின் மீது அல்லது இன்பத்தின் மீது உயிர் மயங்கிவிடுகிறது. எந்த காரியம் இன்பத்தை தந்ததோ அந்த காரியத்தை தேவையில்லாமலே செய்ய விழைகிறது. அதாவது உண்மையான தேவை இல்லாமலேயே ஆசை எழுகிறது. எழுகிற துன்பத்தை தீர்க்கும் வகையில் ஆசை தோன்றியது போக இன்பத்தை செயற்கையாக தேடும் முயற்சியிலே இப்பொழுது ஆசை எழுகிறது. இந்த ஆசையைத்தான் கட்டுப்படுத்த வேண்டும், எழாமலே காக்கவும் வேண்டும். உயிராற்றல் குறைவை நிறைவு செய்வதற்காக அல்லாமல், இயற்கை துன்பத்தை தீர்ப்பதற்காக அல்லாமல், உண்மையான உயர்வான தேவையின் காரணமாக அல்லாமல் ஏற்படும் ஆசைகளெல்லாம் அறிவின் மயக்கத்தால் தோன்றுவன. அவை துன்பத்தைத்தான் தரும். இன்னொன்று, தகுந்த காரணத்தாலேயே ஏற்பட்ட இச்சைகளானாலும் அந்த இச்சைகளை நிறைவு செய்யும் முயற்சியில் தனக்கோ பிறருக்கோ துன்பம் தோன்றுமானால் அந்த ஆசைகளும் தடுக்கப்பட வேண்டியவையே. மேலும் நிறைவேறிய பின்னர் தீய விளைவுகளை தரக்கூடிய இச்சைகளையும் கட்டுப்படுத்தித்தான் ஆக வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.